குருவே சரணம், நின் அருளே சரணம். உணவுண்டால் மயக்கம், உண்ணாவிடில் கிறக்கம். பாம்பென்றால் படையும் அஞ்சும், பணமென்றால் பிணமும் வாய் திறக்கும். ஆகாச் செயலும் அவை சொல்லும் அகிலமெங்கும் பரவும். அன்பு அடக்கமும் நெஞ்சுள் அடங்கும். நிறைகுடம் தளும்பாது குறைகுடம் தளும்பும். உபகாரம் பல செய்யின் உள்ளத்துக்கு மட்டும் தெரியும். அபகாரம் ஒன்று செய்யின் அங்கமெல்லாம் எரியும். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை நிலைநிறுத்தி ஓங்கார நாதத்து உட்பொருளாம். ரீங்காரம் சதாசிவம் நன்னிலையில் நிலைத்திருக்க நீங்காது நினைத்திரு நெஞ்சே. வஸ்தரம் உள்ளவன் குளிருக்கு அஞ்சான், வாகனம் உள்ளவன் வழிக்கு அஞ்சான், அருள் உள்ளவன் இருளுக்கு அஞ்சான், பொருள் உள்ளவன் செலவுக்கு அஞ்சான். நீரின்றி நிலமில்லை விளைச்சலும் இல்லை, நெருப்பின்றி ஒளியும் இல்லை புகையும் இல்லை. காக்கை கூட்டில் குயில் முட்டையை வைத்தாலும் காக்கை அறியாமலே அக்குயில் முட்டையை காக்கை அடைகாத்து குஞ்சு எழுப்பி உணவு கொடுத்து காப்பாற்றினாலும் கா என்று கத்தாது குயில். குருவே சரணம், அருளே சரணம்.
குருவே சரணம் சரணம் சரணம். கோழி முட்டையை மயில் கூட்டில் வைத்து கோழி அடைகாத்து குஞ்சு எழுப்பினால் கோழி இறக்கைதான் வருமன்றி மயில் தோகை வராது. அதனால் எந்த வழி விந்து வந்த வழி அந்த வழி. இருப்பதோ கொஞ்ச காலம், நினைப்பதோ நீண்ட காலம். மரிப்பதை மனத்தில் எண்ணார், மரணத்தை கனவிலும் எண்ணார். மூடன் அறிவோனோ தவத்தின் அருமை, கஞ்சனுக்கு இராது கருணை உள்ளம். அன்னப்பேடு அறியுமோ புருட யோகம், தன்னை அறிந்தபின் தரணியில் தேடாதே, உன்னை உணர்ந்தபின் உலகத்தில் தேடாதே. வெண்ணெய் எடுத்தபின் மோரை கடையாதே, கண்ணை இழந்தபின் கதிரோனை தேடாதே. தோற்றம் ஒடுக்கலும் தொடர் செயல் நடக்கலும் ஆக்கல் அழித்தல் அதனை காத்தலும் அனைத்தும் நின் செயலே ராமா. பிறகுருதி மார்க்கமுற்று அலையாதே, கெட்ட போதகர் சொல் புத்தி புகழ்ந்து கேளாதே. காக்கும் தெய்வம் ஒன்று என்றே நாளும் கவனமாய் உனக்குள் காண்மனமே. கண்ணா உன்னை கண்டுகொண்ட வேரை கைவிட எண்ணாதே. பொன்னார் மேனியனே அப்பா உன்னை புகழுவது எப்படியோ, சொல்லால் உன்னை அறிந்தவர்கள் சுருக்கமப்பா. கல்லால் உன்னை அடித்தவன் கண்டு கொண்டான், காலால் உதைத்தவன் பார்த்து விட்டான். பிரம்பால் அடித்தவர்க்கு மண் சுமந்தாய், உன்னை பெற்று அழுதவர்க்கு என்ன செய்தாய் அப்பா. குருவே சரணம் சரணம் சரணம்.